Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது கடற்கரை மாவட்டமான நாகப்பட்டினத்தை பற்றி பார்க்க போகிறோம். நேயர்களே, நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை ஒரு கடலோர மாவட்டம், சுனாமியை சந்தித்த ஒரு மாவட்டம். சுனாமியில் ஒரு பேரழிவை சந்தித்த பிறகும் அது வந்து ரீஎமர்ஜ் ஆகி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாஜகவும் வலுவாக இருக்கிறது, அதிமுகவும் வலுவாக இருக்கிறது, அந்த திமுகவும் வலுவாக இருக்கிறது. இங்க வந்து ஒரு கடுமையான மும்முனை போட்டி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் இங்கே திமுக போட்டியிடாமல் இது மீண்டும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்டை சார்ந்த selvaraj அவர்கள் இங்கே திமுக கூட்டணி சார்பாக களமிறங்குகிறார். அதிமுக சார்பாக surjith shankar அவர்கள் களமிறங்குகிறார். அதே சமயம் பாஜக ரமேஷ், sgm ramesh அவர்களை களமிறக்குகிறது. இந்த இடத்துல பாஜக கொஞ்சம் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் இருக்கும் மீனவர்களின் பிரச்சனையை பாஜக கையில் எடுத்திருக்கிறது. இந்த இடத்துல என்னன்னா கச்சத்தீவு பிரச்சனை, ரீசெண்டாக அண்ணாமலை அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கச்சத்தீவு பிரச்சனையை கையில் எடுத்திருப்பது மீனவர்களின் வாக்குகளை பாஜக பக்கம் தள்ளும், பாஜகவை நோக்கி இழுக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. காரணம் என்னவென்றால் அவர்கள் நம்புவது காங்கிரஸ் ஆட்சியில் எக்கச்சக்கமாக மீனவர்கள் வந்து பிடிபட்டனர், கொல்லப்பட்டனர், சுடப்பட்டனர். இதெல்லாம் நடந்தபோது இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் ஒரே ஒரு முறைதான், ஒரே ஒரு மீனவர் மட்டும்தான் இறந்திருக்கிறார். மற்ற எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முயற்சியால், இப்ப இருக்கிற எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களின் முயற்சியால் சீக்கிரமா மீட்டு கொண்டு வந்துடுறாங்க. இந்த பிரச்சாரம் நிச்சயமாக எடுபடும் நம்புறாங்க. அண்ட் திமுக மீது கச்சத்தீவு பிரச்சனையை அவர்கள் முன்வைப்பதும் இது பாஜகவுக்கு சாதகமாக வாக்குகளை அறுவடை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. பாஜக இந்த இடத்துல ஒரு ஸ்மார்ட்டான மூவ் பண்ணிருக்காங்கன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். காரணம், இதை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்காமல் கடலோர மாவட்டம், கச்சத்தீவு பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை இதெல்லாம் மையப்படுத்தி நம்மளால் அரசியல் செய்ய முடியும் அப்படின்ட்டு டைரக்டா பாஜக இறங்கி இருக்கிறது அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்க முடியும். அந்த வகையில் சிபிஐ கொஞ்சம் திணறி கொண்டிருக்கிறது இந்த இடத்துல அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டாலும் ஆச்சரியம் கிடையாது. பட் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக ஸ்ட்ராங்காக இருப்பதால் அவர்களுக்கான கூட்டணி கட்சிகளுக்கான வேலைகள் ஜரூராக நடந்து கொண்டிருப்பதால் அவர்கள் வெற்றி கோட்டை தாண்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால யாருக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி அவங்களோட ஓட் பேங்கை வந்து மெயின்டைன் பண்றாங்க. திமுகவும் கூட்டணி கட்சிகளும் அவங்களோட ஓட் பேங்கை மெயின்டைன் பண்ணும்போது அதிமுக ஓட் பேங்க் பிளவுபட்டு அது மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சோ நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ சார்ந்த selvaraj அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, பாஜக இரண்டாவது இடம் அண்ட் க்ளோஸ் பினிஷ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கணிப்பாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு தொகுதியுடன் சந்திப்போம். நன்றி.